சாத்தூர் தொகுதியில் போட்டியிட தயார் உதயநிதி ஸ்டாலின் பரபரப்பு பேச்சு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சாத்தூரில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, எம்எல்ஏக்கள் தங்கப்பாண்டியன், சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
எங்களுடைய பயனாளியாக நிச்சயம் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நிச்சயம் நம்முடைய அரசுக்கு, கழகத்திற்கு இந்த பயனை பெற்ற மாணவர்கள் நிச்சயம் நம்முடைய அரசுக்கு துணையாக இருப்பாங்க, ஆதரவா இருப்பாங்க. ஆனா இந்த திட்டங்களை பயன்பெற அவருடைய நண்பர்கள் கிட்ட, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் கிட்ட, உங்களுடைய நண்பர்கள் கிட்ட நீங்க இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டம், இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்படாத திட்டம். நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லவே இல்லை, ஆனா தலைவர் இதை உடனே அறிவிச்சார். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒரு நாள் முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார், அரசு பள்ளிக்கு போனார். அங்க ஒரு குழந்தை ரொம்ப சோர்வா உட்கார்ந்து இருந்துச்சு. அவர் கூப்பிட்டு பேசுறாரு, என்னப்பா ஏன் குறையிட்ட சோர்வா இருக்க அப்படின்னு. அந்த குழந்தை சொல்லிச்சு, ஐயா காலையில இருந்து சாப்பிடல, எங்க அம்மா காலையில இருந்து சாப்பிடாம வீட்டுக்கு வீட்டுல சாப்பாடு இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க, அதனால மாதிரி மயக்கமா இருக்கு அப்படின்னு. அன்னைக்கு தலைவர் முடிவு பண்ணாரு, இனிமே காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து